அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரவு தூங்கும் முன் கேள், இது வாராகியின் வாக்கு. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உங்கள் பாதையில் உறுதியாகச் செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீங்கள் என் மீது வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக அதை உங்களால் செய்ய முடியும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். விடியும் என்ற எண்ணத்தில் உறங்கப் போகும் நீ முடியும் என்ற எண்ணத்தில் எழுந்திரு. அனைத்தையும் நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். உன் முயற்சியை கைவிடாதே. எதை கண்டும் அஞ்சாதே. எதை நினைத்தும் வருந்தாதே. அனைத்திற்கும் காலம் உனக்கு பதில் சொல்லும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகி தேவியின் அருள்வாக்கு. அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.